எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சிம்பிளான ஆனா ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு ஐடியாவை பத்தி தான் பார்க்க போறோம். அது என்னன்னா சந்தோஷத்துக்கான ஒரு ஃபார்முலா. முதல்ல நாம எல்லாருமே நம்ம லைஃப்ல என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு நாமே கேட்டுக்கிட்ட ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம் வாங்க. ஆனா இந்த சந்தோஷங்கிறது ஒரு பெரிய மர்மம் இல்லாம ஒரு கணக்கு மாதிரி ரொம்ப சிம்பிளான ஒரு ஃபார்முலாவா இருந்தா எப்படி இருக்கும்? அதைத்தான் இன்னைக்கு பார்க்க போறோம். சரி வாங்க, அந்த ஃபார்முலாக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதோட அடிப்படை ரொம்ப சிம்பிள். ஹெச் அதாவது மகிழ்ச்சிங்கிறது, எல் உங்களை நீங்க நேசிக்கிறது, பிளஸ் சி மனநிறைவு, பிளஸ் ஏ செயல். இது எல்லாத்தையும் சேர்த்து இ அதாவது உங்களோட தொடர்ச்சியான முயற்சி பெருக்குது. இதுதான் அந்த ஃபார்முலாவோட கோர் ஐடியா. முதல்ல எல் அதாவது உங்களை நேசிக்கிறது. இது ஏதோ பெருசா செய்யற விஷயம்லாம் இல்லைங்க. சிம்பிளா சொல்லணும்னா நீங்க இப்போ எப்படி இருக்கீங்களோ உங்களை அப்படியே முழுசா ஏத்துக்கிறது தான். இந்த மெத்தட்ல ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, உங்களை நேசிக்கணுங்கிற பெரிய ஐடியாவை நம்ம டெய்லி செய்யற ஒரு சின்ன பழக்கமா மாத்திருது. காலையில கண்ணாடியில பாக்குறப்போ இதை ஞாபகப்படுத்திக்கோங்க. இது ஒரு சின்ன கியூ. அப்புறம் ஒரு ஹேக் இருக்கு பாருங்க, எல்ஏ அதாவது லவ்னா ஆக்செப்ட், அன்புனா ஏத்துக்கிறது. சிம்பிள். அதனால ஒரு எக்ஸாம்ல ஃபெயில் ஆகிட்டா உடைஞ்சு போறதுக்கு பதிலா, சரி முயற்சி பண்ணதுக்கு எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பாயிண்ட்ஸ் கிடைச்சிருக்குன்னு நினைச்சுக்கலாம். அடுத்த ரவுண்ட்ல இன்னும் பெட்டரா பண்ணலாம் இல்லையா? ஃபார்முலால அடுத்தது சி அதாவது மன நிறைவு. இது என்ன சொல்லுதுன்னா, நம்ம கிட்ட இல்லாத ஒன்ன தேடி ஓடிக்கிட்டே இருக்கிறத விட இப்போ நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை பாராட்டி சந்தோஷப்படுறது. யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு இன்னும் வேணும்னு தோன்றப்போ இப்போ என்கிட்ட போதுமான அளவுக்கு இருக்கான்னு ஒரே ஒரு கேள்வி கேட்டா போதும். அதுக்கப்புறம் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நிம்மதி கொடுத்த மூணு விஷயங்களை எழுதுறது பாருங்க, எவ்வளவு சிம்பிளான ஒரு கேள்வி நம்ம மொத்த பார்வையுமே மாத்திடுது. இங்க ஒரு முக்கியமான விஷயம், மன நிறைவுன்னா அப்படியே இருந்துடணும், வளரக்கூடாதுன்னு அர்த்தம் இல்ல. நம்ம கிட்ட இருக்கிற ஒரு நிலையான வேலைக்கு நாம நன்றி சொல்லிட்டு அதையே நம்ம வளர்ச்சிக்கே ஒரு மோட்டிவேஷனா எடுத்துக்கலாம். இதுதான் அதோட பாயிண்ட். ஓகே, அடுத்து ஏ ஃபார் ஆக்ஷன் அதாவது செயல். சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் தான் காலப்போக்குல ஒரு பெரிய மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் உருவாக்கும். அதை நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கைய ஒரு ஸ்கோர் போர்டு மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. நீங்க முடிக்கிற ஒவ்வொரு சின்ன பாசிட்டிவான வேலையும் உங்களுக்கு ஒரு பிளஸ் ஒன் பாயிண்ட் சேர்க்கும். அப்போ ஒரு பாயிண்ட்னா என்ன? அது உங்க ரூமை க்ளீன் பண்றதா இருக்கலாம், ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்றதா இருக்கலாம், ஏன் லேட் ஆச்சுன்னு ஒரு கேப் புக் பண்றதா கூட இருக்கலாம். இங்க முக்கியம் என்னன்னா பர்ஃபெக்டா இருக்கணும்னு இல்ல, முன்னேறிக்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். ஆனா வெயிட் பண்ணுங்க, இன்னொரு சீக்ரெட் இன்கிரீடியன்ட் இருக்கு, அதுதான் சிரிப்பு. இது அந்த மெயின் ஃபார்முலால இல்லனாலும் இதுதான் உண்மையான சுதந்திரத்தோட சாவி. இது ரொம்ப சிம்பிள். ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்களா? அட விடுங்க, இது ஒரு காமெடி மெட்டீரியல்னு சிரிச்சிட்டு போயிடணும். உங்களை நீங்களே ரொம்ப சீரியஸா எடுத்துக்காம இருந்தாலே போதும், பாதி டென்ஷன் உடனே குறைஞ்சிடும். அந்த எல்லோ எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, லைவ் அவுட் லவுட்.
இப்போ உங்க ஷர்ட்ல காஃபி கொட்டிருச்சுன்னு வைங்க. கோவப்படுறதுக்கு பதிலா, ச்சே பரவாயில்ல, லேப்டாப்ல கொட்டலையே அப்படின்னு ஒரு சிரிப்பு சிரிச்சா அந்த மொமெண்டே மாறிடும் பாருங்க. இது ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள். சரி, இதெல்லாம் தனித்தனியா பார்த்தோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பேட் மார்னிங் டெஸ்ட்ல எப்படி யூஸ் பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம எல்லாருக்கும் நடக்கிற ஒரு டென்ஷனான சூழ்நிலை தான் இது. நம்ம எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு நாள் அமைஞ்சிருக்கும். காலையில லேட்டா எந்திரிப்போம், அப்புறம் டீயை கொட்டிடுவோம், கடைசியில பஸ்ஸையும் மிஸ் பண்ணிடுவோம். ஒன்னு தப்பா போனா அடுத்தடுத்து எல்லாம் தப்பாவே போகும். ஆனா அந்த நாள் மொத்தமா வீணா போகுதுன்னு நினைக்காம நம்மளோட மென்டல் டூல் கிட்ட யூஸ் பண்ணலாம். எல் அதாவது அன்பு, நான் மனுஷன்தான், தப்பு பண்ணுவேன், ஒன்னும் பிரச்சனை இல்ல. சி மனநிறைவு, பரவாயில்ல, எனக்குன்னு ஒரு வேலை இருக்கு. ஏ செயல், சரி ஒரு கேப் புக் பண்ணலாம், அதுக்கும் ஒரு பிளஸ் ஒன் பாயிண்ட். கடைசியா எல் சிரிப்பு, ஹாஹா இது ஒரு கிளாசிக் மண்டே, அட்லீஸ்ட் காமெடியா இருக்கு. பாத்தீங்களா எப்படி ஒரு மோசமான காலப்பொழுத ஒரு சமாளிக்கக்கூடிய சேலஞ்சா மாத்திட்டோன்னு. ஆனா இவ்ளோ டென்ஷனான நேரத்துல இதெல்லாம் எப்படி ஞாபகம் வரும்னு நீங்க கேட்கலாம். கரெக்டானே? அதுக்கு தான் ஒரு சூப்பரான ஷார்ட்கட் இருக்கு. அதுதான் L C A L. இது உங்க சந்தோஷத்துக்கான ஒரு மென்டல் கால்குலேட்டர் மாதிரி நினைச்சுக்கோங்க. எப்பெல்லாம் மனசு கஷ்டமா இருக்கோ அப்போ சரி நம்ம ஹாப்பினஸ் கால்குலேட்டர் ஓபன் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு நினைச்சுக்கோங்க. எல் உங்களை நேசிக்கிறது, சி மனநிறைவு, ஏ செயல், எல் சிரிப்பு. அப்போ மொத்தமா நம்ம கத்துக்க வேண்டியது என்னன்னா இந்த நாலு சிம்பிள் விஷயங்கள் தான். உங்க குறைகளை ஏத்துக்கோங்க, இப்போ உங்ககிட்ட இருக்கிறத பாராட்டுங்க, சின்ன சின்னதா நல்ல விஷயங்களை செய்யுங்க, அப்புறம் உங்களை நீங்களே பார்த்து அடிக்கடி சிரிச்சுக்கோங்க. கடைசியா ஒரே ஒரு விஷயம்தான். சந்தோஷங்கிறது நாம தேடி கண்டுபிடிக்கிற ஒரு பொருள் இல்ல, அது நாம ஒவ்வொரு சின்ன சின்ன செயலால கட்டுற ஒரு விஷயம். அப்போ இன்னைக்கு உங்க ஸ்கோர் போர்டுல நீங்க